வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வேலும் மயிலும் துணை. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நமது சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்து வருகிற உங்கள் அனைவருக்கும் நன்றியோடு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவும் பகிர்ந்து தருமாறு பணிவோடு கேட்டுக்கொண்டு, இந்த வீடியோ வாயிலாக காணக்கூடிய ஜோதிட பதிவானது சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியினுடைய கழக பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஜாதக அமைப்பின்படி 2026 நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அவர்களுடைய கட்சி வெற்றி பெற்று அறுதி பெருமையோடு மீண்டும் ஒரு முதல்வராக ஒரு வாய்ப்பை அவருக்கு கொடுக்குமா என்பதை அவர் ஜாதக வாயிலாக நாம் தெரிந்து கொள்வோம். அவருடைய பிறந்த தேதி 20/3/1953, நேரம் 11:05, சேலம். இந்த அடிப்படையில் அவருக்கு அமைந்த ராசி கட்டத்தில் உள்ள கிரக நிலையை தெரிந்து கொள்வோம். லக்கணத்துல குரு, 2ல கேது, 5ல சந்திரன், 6ல சனி உச்சம், 7ல செவ்வா, 8ல ராகு, 10ல புதன், 11ல சூரியன் சுக்கிரன். இவருடைய லக்கணத்தில் உள்ள கிரகங்கள் அமைப்பட்டாலும் முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது லக்கணம். லக்கணத்துல குரு இருப்பது ஒரு 85% நன்மை தரக்கூடிய வாய்ப்பு. லக்னாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது ஒரு 80% வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல அமைப்பு. ராசி எடுத்துக்கிட்டீங்கன்னா ராசிக்கு குருபாரி இருப்பது, அந்த ராசி அதிபதி தசம கேந்திரமான உச்ச கேந்திரத்தில் இருப்பது மிகப்பெரிய சிறப்பு. ஸோ இந்த அமைப்பை கொண்ட மதிப்புக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஜாதக அமைப்பின்படி மற்ற கிரகங்கள் வாயிலாக தற்போது நடைபெறக்கூடிய தசாபுத்தி வாயிலாக 2026 நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் ஒரு முதல்வராகக்கூடிய வாய்ப்பை அவருக்கு கிடைக்குமா என்பதை பற்றி பார்ப்போம். இப்ப கிரக நிலையினுடைய ஸ்தான அமைப்பை பார்த்து விடுவோம். ரிஷபலக்கணத்திற்கு ஆகாத ஒரு எதிர்த்தன்மை கொண்ட சுக்கிரனுக்கு ஒரு கிரகம்னா குருதான். அவர் லக்கணத்திற்கு 8ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடத்திற்குரியவர். அட்டமாதிபதி ஸ்தானத்தை பெற்றவர் லக்கணத்துல இருக்கலாமா அப்படின்னு பார்க்கும்போது இருக்கக்கூடாது. ஆனா எந்த அமைப்பில் அவருக்கு இருந்து யோகம் தர போகிறாருன்னா, லக்கணத்திற்கு அட்டமாதிபதி அட்டமஸ்தானத்தோடு தொடர்பு கொள்ளாம லாபஸ்தானமான 11ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டு லக்னாதிபதியாக சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை பெற்று இருப்பதனால லக்கணம் அவருடைய நினைத்த ஆளுமை செய்யக்கூடிய எதிர்கால திட்ட வியூகம், அவர் சிந்தனை, செயலாற்றும் திறன் எல்லாத்தையும் சிறப்பாக அமைத்துக் கொடுப்பதற்கு லக்கணத்துல குரு இருந்து 11ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்வதனால உன்னதமான அமைப்பு. அடுத்து சுக்கிரனும் குரு வந்து ஒவ்வொருடைய ஜாதக அமைப்பு நன்றாக இருந்தால் எதையும் அவர் ஆளுமை செய்யக்கூடிய வல்லமை பெற்று நினைத்ததெல்லாம் அடைந்து விட முடியும். எதையெல்லாம் அவர் நினைக்கிறாரோ அந்த புகழெல்லாம் அடையணும்னா குரு சுக்கிரன் நன்றாக இருக்கணும். அவர் லக்னாதிபதியாகி ஆறாம் இடத்திற்கும் இங்கிருந்து பார்த்தா எட்டாம் இடத்துக்குரியவர் வந்து ஆறாம் இடத்திலேயோ ஆட்சி பெற்றிருக்கலாம் அல்லது லக்னத்திலேயோ ஆட்சி பெற்றிருக்கலாம். அப்படி லக்னத்திலே ஆட்சி பெறும்போது ஆறுக்குரியவர் எட்டுக்குரியவர் என்று ஒரு நிலைமைக்கு வருகிறார். ஆனால் அவர் வந்து ஆறாம் இடத்திற்கு ஆறுல மறைந்து உச்சமாகி லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருப்பதனால மிகப்பெரிய ஒரு நல்ல அமைப்பு. சரிங்களா? அடுத்து அரசியல்ல வின் பண்ணணும், அரசியல் நல்ல ஆளுமை செலுத்தணும். ஒரு அரசியல் இருக்கிறவங்களுக்கு ஆட்சி அதிகாரம் பண்ணா பின்புலமாக நிறைய பேர் அவருடைய சொல்லை கேட்டு அதை பகிர்வு செய்து அவருக்கு பேராதரவோடு ஒரு கூட்டத்தை திரட்டி அவர் செல்லுகிற இடமெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கிற அமைப்பை கொடுத்தா மட்டும்தான் அவர் வெற்றி புகழ் ஒரு அரசியல் ஆளுமை செய்யக்கூடிய அமைப்பை அவர் செய்ய முடியும். அதுக்கு சூரியன் மிக முக்கியம். இந்த லக்னத்திற்கு கேந்திராதிபதி நாலாம் இடத்துக்கு சூரியன் வந்து எட்டுல இருந்தாலும் அவர் குரு வீடாகி அங்கே ஒரு சுக்கிரன் லக்னாதிபதி உச்சம் பெற்று 12 டிகிரி நிறைந்திருப்பது பௌர்ணமி சந்திரன் அமைப்பில் சந்திரனுடைய பார்வை பெற்றிருப்பதனால சூரியன் வந்து மிக நன்றாக இருக்கிறார். அப்ப இவர் அரசியல் ஆளுமை செய்ய தகுதி உடையவராக இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். சூரியன் சந்திரன் ஏற்கனவே பௌர்ணமி சந்திரன் இருக்கிறார். செவ்வாய் எடுத்துக்கிட்டீங்கன்னா லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்திலே ஆட்சி பெற்று குருவுடைய பார்வை பெற்றதுனால குருமங்கள யோகம். குருமங்கள யோகம் என்பன நிலைக்கலார் சமீந்தார் பெரிய ஒரு உயர்நிலை பெற்ற ஒரு புகழை தரக்கூடிய செல்வந்தர் என்றே சொல்லலாம். அவருக்கு எந்த வழியில பணம் வருதோ, உழைப்பின் மூலமாகவும் மறைமுகமாக வருகிறதோ, ஆனால் அவர் மிகப்பெரிய ஒரு செல்வ நிலை அடையணும்னா இந்த குருமங்கள யோகம் என்ற அமைப்பு இருக்கிறது. இந்த குருமங்கள யோகம் 100% எல்லோருக்கும் பயன்பெறும் அமைப்பில் வரணும்னா அது குரு அணியா சுக்கிர அணியா என்று பார்க்கணும். இவர் சுக்கிர அணியா இருப்பதனாலையும் அந்த யோகம் வேலை செய்யும். அடுத்தது ராகு எட்டாம் இடத்துல இருக்கிறார், 2ல கேது, அவர் குடும்ப அமைப்பு இருக்கு. 10ஆம் இடத்துல ராசி அதிபதி லக்கணத்துக்கு பூர்வ புண்ணிய அதிபதி இவர் வந்து தசம கேந்திரம் பெற்றிருப்பது சிறப்பு. சூரியன் சுக்கிரன் சொல்லிவிட்டார். சரி, இப்படிலாம் இருக்கக்கூடிய அமைப்பை பெற்றவர் வந்து ஒரு வகையாக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக 4 ஆண்டு காலங்கள் நல்ல முறையில் சிறப்பாக ஆட்சி செய்தார் என்பதை எல்லோரும் அறிந்திருப்பீர்கள். அவருடைய ஆட்சி எந்த அளவுக்கு சிறப்பாக இருந்தது, குறைபாடாக இருந்தது, அது அன்றைய காலகட்டம், அது அவரவருடைய கருத்திற்கு விட்டுவிடுவோம். மீண்டும் ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைக்குமா என்பதை பார்க்கும்போது தற்போது நடக்கக்கூடிய தசாபுத்தின் வாயிலாக நாம் பார்த்து விடுவோம். தற்போது நடக்குது புதன் தசை 2038 வரைக்கும் நடக்குது. புக்தி வந்து சுக்கிர புத்தி 2027 வரைக்கும் இருக்குங்க. இந்த சுக்கிர புத்தி என்பது லக்னாதிபதியாகி குரு சுக்கிர பரிவர்த்தனை பெற்று ஆட்சி உச்சம் பெற்றிருப்பதனால நன்மை தரக்கூடிய அமைப்பு. அடுத்து புதன் தசையும் பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு பூர்வ புண்ணியாதிபதி அவரே ராசி அதிபதியாகி சந்திர அதியோகத்துல இருப்பது ஒரு நல்ல அமைப்பு. ஸோ இப்படிப்பட்ட நிலையில் இருக்கும்போது எதற்காக அவர் வந்து நன்றாகவே ஆட்சி புரிந்திருக்கலாமே, மீண்டும் ஒரு வாய்ப்பை மக்கள் கொடுக்கவில்லை என்று கேட்டீங்களா?
அஷ்டமச்சனி என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது இல்லையா? யாருக்கு அஷ்டமச்சனி வருகிறதோ அவருக்கு மிகப்பெரிய மன அழுத்தத்தை கொடுக்கும். இங்கே ராசிக்கு 7ஆம் இடம் 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பத்துல தான் தற்போது சனி இருந்து கொண்டிருக்கிறார். இது எப்படி அஷ்டமச்சனி என்று கூறும்போது உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். ராசிக்கு 8ல வரும்போதுதான் அஷ்டமச்சனி என்பீர்கள். ஆனால் ஒரு சூட்சுமத்தை புரிந்து கொள்ளுங்கள். ராசி மேல் நாம் சனி வரும்போது ஜென்மச்சனி, ஏழரை சனியில அஷ்டமச்சனி என்று சொல்லுகிறோம். இந்த தற்போதைய அமைப்பின்படி பார்த்தீங்கன்னா ராசிநாதன் அவர்தான் புதன், லக்னத்துக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. ராசிநாதனுக்கும் ராசிக்கும் நம்ம அஷ்டமச்சனி ஜென்மச்சனி நடக்கும்போது நிச்சயமாக மிகப்பெரிய மன அழுத்தத்தை கொடுக்கும். இந்த வகையிலே ராசிநாதனாக பூர்வ புண்ணிய ஸ்தான அதிபதியாக அமைந்த புதனுக்கு தற்போது 2.5 வருஷமாக இந்த சனி என்பவர் கும்பத்தில் இருக்கிறார். இந்த செயல்பாட்டின் காரணமாக அவர் மிகப்பெரிய மன அழுத்தத்துக்கு உள்ளாகணும். கட்சியில உட்கட்சி பிரச்சனை மட்டுமில்ல, பல பிரச்சனைகள். அதனால அந்த ஆள அமைப்பை அவருக்கு கொடுக்காம அவர் கட்சியை வலுப்படுத்த வேண்டும், கட்சியை நிலைநாட்டி நாம் நம்ம கட்சியினுடைய ஒரு தலைவராக இயங்க வேண்டும் என்பதை அவருக்கு போராடி கொண்டிருக்கிறார். தற்போது அஷ்டமச்சனி விலகி மீனத்திற்கு பயிற்சியாக இருக்கிறது. அப்போ லக்கணத்திற்கு 11ஆம் இடம் என்ற உபய ஸ்தானத்துல இருக்கும். அப்படி வரும்போது நல்ல சிறப்பு தர அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இங்கே சனி மட்டும் இருந்தால் அது குரு வீடாக இருப்பது ஒரு வகை ஓகே. அரசியலுக்கு சம்பந்தமான சூரியன் என்ற கிரகத்தின் வாயிலாக இங்க சனி உட்காரும் போது அது இன்னும் மிகப்பெரிய ஒரு அவருக்கு மன அழுத்தத்தை தான் கொடுக்கும். அப்போ தற்போது அமைப்படி ராசிக்கு அதிபதியான திசை, லக்கணத்திற்கு பூர்வ புண்ணியான திசை, யோகமான திசை. அவர் தசம கேந்திரத்துல உச்ச கேந்திரத்தில் நடத்துகிறார். சனி செவ்வாய் தொடர்பு எதுவும் கிடையாது. நல்ல அமைப்போடு இருக்கக்கூடிய அமைப்பு தான். ஆனா சனி இப்போது அவர் மேலே இருக்கிறது புதன் மேல. அதாவது புதன் என்பவர் யாருன்னா ஆளுமை செய்யக்கூடிய கிரகம். ஒவ்வொருடைய லக்கணத்திற்கும் தற்போது நடைபெறக்கூடிய திசை நாதன் தான் ஆளுமை செய்வார். அவருடைய சிந்தனை செயல்பாடு தான் உங்களுடைய அமைப்பு எல்லாமே இருக்கும். அப்படிப்பட்ட ஆளுமை செய்யக்கூடிய புதன் கிரகத்திற்கு சனி கோச்சா ரீதியில அவர் மேலே இருப்பதனால சிந்தனை செயல்லாம் ஒரு நிலையில் இருக்காது. அது மாறி 11ஆம் இடத்திற்கு போகும்போது நன்றா இருக்குமான்னு கேட்டீர்கள், நன்றாகத்தான் இருக்கும். 11ஆம் இடம் போது உபயசயஸ்தானம் குருவுடைய வீடுதான். ஆனால் அங்கே சுக்கிரனோடு சூரியன் இருப்பதனால அரசியல் ஆளுமை செய்வதற்கு சில தொந்தரவை கொடுக்கும். அந்த அமைப்பில் அவர் என்ன செய்யணும் அப்படின்னா, வருகிற 2026 தனித்து நிற்பதை கூட்டணி போன்ற ஒரு அமைப்பில் இருந்தார்னா மற்ற கிரகங்களுடைய அமைப்பின் வாயிலாக அவருக்கு கூட்டணி சேரக்கூடிய கட்சி தலைவர்களுடைய வாய்ப்பாக ஒரு வெற்றியை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால நெக்ஸ்ட் வரக்கூடிய தசாபுத்தியும் பார்க்கும்போது சூரிய சந்திர செவ்வாய் ராகு புத்தி வருகிறது. இந்த ரிஷப லக்னத்திற்கு அவயோகர் என்று சொல்லக்கூடியவரே குரு சூரியன் சந்திரன் செவ்வாய் தான். இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய புத்தியில் சூரிய புக்திக்கு குரு சுக்கிர பரிவர்த்தனால மீண்டும் ஒரு நல்ல நிலை இருக்கிறது. அடுத்து சந்திர புத்திக்கு ஒரு பௌர்ணமி சந்திரனாய் குருவோட பார்வை இருக்கிறது. செவ்வாய் புத்திக்கு குருவோட பார்வை இருக்கிறது. அடுத்து அவருடைய ராகு புத்திக்கு அது குருவோட வீட்டில் இருக்கிறாரு. ஸோ இந்த புத்திகளுக்கெல்லாம் குருவோட பார்வை இருப்பது சிறப்பு. ஆனால் அரசியல் ஆளுமை பண்ணுவதற்கான சூரியனுக்கு மட்டும் இந்த சனி பயிற்சியாக போகும்போது அது ஒத்து வராத ஒரு செயல். காரணம், இவர் சனி வந்து பயிற்சியாகி புரட்டாதி 1ஆம் பாதத்துக்கு போவார். ஆனால் சூரியன் இருப்பது உத்தரட்டாதியில இருக்கிறாரு. அந்த பாதசாரத்துல 2026 வரக்கூடிய காலகட்டத்தில் சனி சூரியன் மேலேயே செயல்படுவார். அப்படி செயல்படும் போது அரசியல் ஆளுமைக்கான அந்த சூழ்நிலையில மிகப்பெரிய மன அழுத்தம், போராட்டங்கள், வெற்றி பெறுவதற்கு வலுவான கூட்டணி அமைப்பு இதெல்லாம் இருக்கும்போது மட்டும்தான் இவர் மீண்டும் ஒரு ஆட்சி அதிகாரத்தை பெறுவதற்கான வாய்ப்பை இவருடைய கிரக நிலை காட்டுகிறது. அதனால மதிப்புக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய கட்சி வலுப்பெற்று ஆட்சி அமைப்பதற்கு கூட்டணி வந்து மிக சாதகமாக இருக்கிறது என்பதை தான் அவர் ஜாதக ரீதியாக தெரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் அவருடைய அதிர்ஷ்ட யோகப்படி அவருடைய கட்சி முதல்வராகக்கூடிய வாய்ப்பை இறைவன் கொடுக்கும்போது யாராலும் தடுக்க முடியாது. இந்த ஜோதிட அமைப்பு உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருக்குமாயின் நீங்களும் பார்த்து பயன்பெற்று மற்றவர்களுக்கும் பயிர் செய்து எனது சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தரும்படி பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.